இந்த மாதிரி வந்து ஒன் செவன்ட்டிலேருந்து ஸ்டார்டிங் இருக்காங்க. ஒன் செவன்ட்டிலேருந்து நம்ம கிட்ட ஃபுல்லாக வெரைட்டி ஸ்டார்டிங் இருக்காங்க. யாரும் கொடுக்க மாட்டாங்க. பூரா ஃபுல்லாக சூரத்தில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. இது பாருங்க, அப்புறம் ஃபுல்லாக பாக்ஸ்லாம் இருக்காங்க. பாக்ஸில் நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, பாக்ஸ் ஐட்டம் நம்ம கிட்ட வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் இருக்காங்க சில்கில். ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபை. அப்புறம் உங்களுக்கு வெட்டியில் எடுத்துன்னு போகணும். நமக்கு வந்து உங்க முன்னாடி தான் பேக்கிங் பண்ணிக்கலாம். இங்கே இந்த வந்து ஒன்றும் இல்லை பார்சல் போடணும். உங்க முன்னாடி பேக் பண்ணி பார்சல் போடலாம். உங்க கையில் எடுத்துன்னு போங்க. என்ன பண்ணணும்னு பண்ணி. எல்லா Tamil ஆளுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நமக்கு வந்து சில்க் ஐட்டம்ல ஸ்பெஷல் இப்போ கல்யாணம்க்கு வெட்டிங்க்கு இந்த மாதிரி கலெக்ஷனுக்கு வேணும்னு இப்போ சில்க் ஐட்டம்ல கம்மி ரேஞ்சிலேருந்து ஹெவி ரேஞ்ச் ஃபுல்லாக வெரைட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன் நான். இது மாதிரி பார்த்துருங்க, ஃபுல்லாக கம்மி ரேஞ்ச்லேருந்து வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, இது ஃபுல்லாக ஆஃபர் ஐட்டம் இருக்காங்க. இது ஃபுல்லாக ஆஃபர் ஐட்டம் இருக்கு. ஃபுல்லாக கலெக்ஷன் இருக்காங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம கிட்ட வந்து ஒன் செவன்ட்டிலேருந்து ஸ்டார்டிங் இருக்காங்க சில்க் சில்க் ஐட்டமில். ஒரு அப்புறம் வெட்டிங் கலெக்ஷனில் வேணும் two thousand, four thousand, three thousand. ஒரு உங்களுக்கு வந்து ரிட்டேலில் வந்து ஃபோர் தௌசண்ட் நீங்கள் ரிட்டேலில் வாங்குறாங்க. இந்த மாதிரி நம்ம கிட்ட வந்து டூ தௌசண்ட்ல ஹாஃப் ரேஞ்சில் உங்களுக்கு வெரைட்டி வந்துடும். இந்த மாதிரி வந்து கலெக்ஷனை பார்க்கணும். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்காங்க. நமக்கு வந்து ஷாப் இந்த வந்து சூரத்தில் இருக்காங்க. சூரத்தில் Dhanalakshmi silk mill factory outlet நமக்கு ஓன் கம்பெனி இருக்காங்க. இதில் என்ன பண்ணோம், நீங்கள் வரானா நமக்கு கால் பண்ணிக்கோங்க. கீழே வந்து நம்பர் போட்டிருக்காங்க, இதில் கால் பண்ணிக்கோங்க. நம்ம வண்டி வந்துடும். ஸ்டேஷனில் போயிட்டு நமக்கு வண்டி வந்துடும். நீங்கள் எத்தனை வருவோம் இங்கேருந்து ஃபுல்லாக சாப்பாடு எல்லா வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்காங்க. ஃபுல்லாக பார்த்து சாப்பாடு இங்கே பண்ணணும். உங்களுக்கு வந்து ரூமில் செட்டிங் ஆக மாட்டேன், நான் பண்ணி தரேன் உங்களுக்கு. இந்த மாதிரி கலெக்ஷனுக்கு பார்க்கணும்னு நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது ஃபுல்லாக கலெக்ஷன் இருக்காங்க. இந்த மாதிரி பாருங்க, ஃபுல்லாக வெட்டிங் கலெக்ஷன் இருக்கா. ஃபுல்லாக சில்க் ஐட்டம் நிறைய வெரைட்டி இருக்காங்க. இப்போ இப்போ நான் ஒன்று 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 உங்கள் வெரைட்டி காட்டிக்கிறேன். இது கம்மி ரேஞ்சிலேருந்து ஹெவி ரேஞ்ச். இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி வந்து ஒன் செவன்ட்டிலேருந்து ஸ்டார்டிங் இருக்காங்க. ஒன் செவன்ட்டிலேருந்து நம்ம கிட்ட ஃபுல்லாக வெரைட்டி ஸ்டார்டிங் இருக்காங்க. யாரும் கொடுக்க மாட்டாங்க. பூரா ஃபுல்லாக சூரத்தில் யாருமே கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுக்குறாங்க ஒன் செவன்ட்டிலேருந்து. இந்த மாதிரி வந்து one seventy, one eighty, two hundred, two fifty இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்காங்க. நம்ம கிட்ட ஃபுல்லாக மேனுஃபேக்சர் இருக்காங்க. நம்ம நம்ம கிட்ட வந்து சாரி இருக்காங்க, குர்த்திஸ் இருக்காங்க, லெகிஸ் இருக்காங்க, அப்புறம் வந்து சுடிதார் மெட்டீரியல் இருக்காங்க, லேங்கா இருக்காங்க, கவுன் இருக்காங்க, ஃபுல்லாக வெரைட்டி இருக்காங்க. இன்னும் இன்னும் வாரிட்டு போங்க. பின்னாடி பாருங்க, இந்த மாதிரி பிரிண்ட் ஐட்டம் வேணும். பிரிண்ட் ஐட்டம்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. ஃபுல்லாக வெரைட்டி இருக்காங்க நம்ம கிட்ட. இப்போ நான் இன்னொன்று காட்டுறாங்க. இது பாருங்க, அப்புறம் ஃபுல்லாக பாக்ஸ்லாம் இருக்காங்க. பாக்ஸ்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, பாக்ஸ் ஐட்டம் நம்ம கிட்ட வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் இருக்காங்க சில்க்ல. இது பாருங்க, இந்த மாதிரி த்ரீ ஃபிஃப்டி இது மாதிரி வந்து ஃபுல்லா வெரைட்டி இருக்காங்க. நம்ம கிட்ட ஒன்றும் பண்ண தேவையில்லை. நம்ம கால் பண்ணி நான் ஃபுல்லா வெரைட்டி தரேன் உங்களுக்கு. இது மாதிரி பாருங்க, இது ஃபுல்லா வெரைட்டி நமக்கு நிறைய வெரைட்டி இருக்காங்க. உங்களுக்கு வர்ணக்கு தேவை நம்ம கால் பண்ணி நம்ம வண்டி வந்து ஸ்டேஷன்ல ஸ்டேஷன்ல வந்து உங்க இங்க இங்கே வரணும். இங்கே போனக்கு தேவையில்லை. நிறைய மார்க்கெட்ல இருக்காங்க. ஒரு சொல்லுங்க நான் கம்மி ரேட் கொடுக்குறேங்க, ஹெவி ரேட் இந்த மாதிரி உனக்கு தேவையில்லை. நம்ம கிட்ட வரணும்னா நம்ம கிட்ட வண்டி இருக்காங்க. நம்ம வண்டி எடுத்துன்னு வந்து அப்புறம் நாங்கள் ஸ்டேஷன்ல இருந்து இங்கே கீழே இங்கே தான் வரணும். வேற எங்கேயும் போனக்கு தேவையில்லை. அப்புறம் நான் இன்னொன்று உங்க வெரைட்டி காட்டிக்கிறேன். இந்த மாதிரி பாக்ஸ்ல வேணும், நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லா சில்க் ஐட்டம் இருக்காங்க. இதை வந்து ஆஃபர் ஐட்டம் இருக்காங்க. ஆஃபர்ல இருக்காங்க.
இதை ஃபர்ஸ்ட் ரேட் எவ்வளோ தெரியுமா? தௌசண்ட் ப்ளஸ் ஃபர்ஸ்ட் ரேட் இருக்காங்க. இப்போ வந்து கம்மி ரேட்ல ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஹாஃப் ரேட்ல கொடுக்குறாங்க. இப்போ ஆஃபர்ல கொடுக்குறாங்க இருக்காங்க. அப்புறம் வந்து ஃபுல்லா சாட்டிஸ்ஃபை. அப்புறம் உங்களுக்கு வெட்டியில எடுத்துட்டு போகணும். நமக்கு வந்து உங்க முன்னாடி தான் பேக்கிங் பண்ணிக்கலாம். இங்க இந்த வந்து வந்து இல்லை பார்சல் போடணும். உங்க முன்னாடி பேக் பண்ணி பார்சல் போடலாம். உங்க கையில எடுத்துட்டு போங்க. என்ன பண்ணணும்னு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து கலெக்ஷன் ஃபுல்லா வெட்டிங் கலெக்ஷன் வேணும்னா டுவெல் செவன்ட்டிலேருந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்கு. இந்த மாதிரி இது பேக்கிங்ல பார்க்கணும்னு பேக்கிங் இந்த மாதிரி வரும். இது பாருங்க, இது ஃபுல்லா வெட்டிங் பேக்கிங் வரும். இது வெட்டிங் கலெக்ஷன் இருக்காங்க. ஃபுல்லா இந்த மாதிரி பேக்கிங் வரும். இந்த மாதிரி பாக்ஸ் வரும். இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்காங்க. இதை பாருங்க, இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்காங்க. இப்போ இதை ஃபுல்லா கல்யாணங்க வெட்டிங் கலெக்ஷனுக்கு இந்த மாதிரி வந்திருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லா ஒர்க் பாருங்க. இந்த மாதிரி ஃபுல்லா ஒர்க் இருக்காங்க. ஃபுல்லா கையில பண்ணிக்கிறாங்க. ஹேண்ட் ஒர்க் இருக்காங்க. இது ஃபுல்லா இது பாருங்க, மார்க்கெட்ல நிறைய போடுறாங்க. நிறைய ஒரு கம்மி ரேஞ்சில் இதை வந்து டுவெல் செவன்ட்டி ரேட் இருக்காங்க. ஒரு உங்களுக்கு கம்மி சொல்லிங்களா வீடியோல? நான் இந்த மாதிரி இல்லை. நமக்கு என்ன ஆக்சுவல் ரேட் இருக்காங்க இந்த ஃபுல்லாக தான் நான் தான் சொல்றாங்க. இது டுவெல் செவன்ட்டி நம்ம ரேட் இருக்காங்க. நம்ம தான் நான் தான் கொடுக்குறாங்க. வேற யாருமே கொடுக்க மாட்டேன். மார்க்கெட்ல நிறைய போடுறாங்க இந்த மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட்ல இந்த மாதிரி வீடியோ சொல்றாங்க. நான் இந்த மாதிரி சொல்ல மாட்டேன். டுவெல் செவன்ட்டி நம்ம ரேட் இருக்கா, நான் டுவெல் செவன்ட்டில கொடுக்குறாங்க. இதுல கம்மி நான் கொடுக்க மாட்டேன். இது பாருங்க, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்காங்க. இது பாருங்க, இந்த ஃபுல்லா வெட்டிங் கலெக்ஷன் இருக்கு. அந்த ஃபுல்லாக பாருங்க, இது முன்னாடி பாருங்க, ஃபுல்லாக கலெக்ஷன் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் உங்க வேணும்னு இந்த மாதிரி நான் கலெக்ஷன் தரேன். உங்க ஒவ்வொரு கலர்ல வேணும்னு இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி தரேன். நீங்க சொல்லணும் இந்த மாதிரி வேணும் நமக்கு. இந்த மாதிரி பாருங்க, இது ஃபுல்லா ஒரே கலர்ல ஃபுல்லா பார்டர் இருக்காங்க. ஃபுல்லா சாரி பிளேன் இருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லா வெட்டிங் கலெக்ஷன் இருக்காங்க. இது பாருங்க, ஃபினிஷிங் பாருங்க, குவாலிட்டி பாருங்க. இந்த மாதிரி குவாலிட்டி யாருமே தர மாட்டேன். இது பாருங்க, அப்புறம் ஃபுல்லாக ஜர்க்கான் ஒர்க் இருக்காங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக கலெக்ஷன் இருக்காங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து முன்னாடி வாங்கணும்னு இந்த மாதிரி பாக்ஸில் நிறைய வெரைட்டி இருக்காங்க. இந்த ஃபுல்லாக சில்க் ஐட்டம் இருக்காங்க. இது பாருங்க,
वॉशरूम है किधर?
இந்த மாதிரி ஃபுல்லாக நிறைய வெரைட்டி இருக்காங்க. உங்கள் சில்கில் வேணும்னா, காட்டனில் வேணுமா, இந்த மாதிரி வேணும்னா இந்த மாதிரி நான் கொடுக்குறாங்க. இது பாருங்க, ஃபுல்லாக வெட்டிங் கலெக்ஷன் இருக்காங்க. வேறு இந்த சைடில் வாங்கினா உங்களுக்கு ஃபுல்லாக பாக்ஸ் ஐட்டம் வேறு பார்க்குறாங்க. இது பாருங்க, இந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டம்ல வேணும் நிறைய வெரைட்டி இருக்காங்க. இந்த மாதிரி பிரிண்டட் ஐட்டம்ல, அப்புறம் ஒர்க் ஐட்டம்ல இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக print item, daily wear saree இருக்காங்கல்ல, பூனம் சாரி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்காங்க நமக்கு. இந்த மாதிரி இதை வந்து இது கஸ்டமருக்கு பேக்கிங் ஆயிருக்காங்க. இப்போ இது போனாங்க, மதுரை போகிறாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னு நிறைய வெரைட்டி இருக்காங்க. வேறு இந்த சைடில் வேணும்னு இந்த சைடில் ஒர்க் ஐட்டம் வேணும்னா ஒர்க் ஐட்டம் இருக்காங்க. அப்புறம் ஃபுல்லாக வெரைட்டி இருக்காங்க நம்ம கிட்ட. இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி நான் கொடுக்குறேன். டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்காங்க நம்ம கிட்ட. வேறு யாருமே கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கேட்லாக்ஸ் ஐடியில் இந்த இருக்காங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வெரைட்டி இருக்காங்க. ஃபுல்லாக பாக்ஸ் ஐட்டமில் இந்த மாதிரி நம்ம கிட்ட வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங். வேறு கம்மி ரேஞ்சில் இல்லை நம்ம கிட்ட. வேறு இந்த சைடில் பாருங்க, வேறு எந்த நான் உங்களுக்கு வெட்டிங் கலெக்ஷன் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்க ஓப்பன் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி பேக்கிங் வரும், ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வரும். வேறு இந்த சைடு பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக வெரைட்டி இருக்காங்க.
இந்த சைடில் பாருங்க, ஃபுல்லாக வெரைட்டி ஒரே கலரில் ஒரே டிசைனில் இருக்காங்க, ஒரே ரேட் இருக்காங்க. ஃபுல்லாக இந்த சைடில் ஃபுல்லாக வெரைட்டி இருக்காங்க. ஃபுல்லாக ஒர்க் சாரி இருக்காங்க, ஃபேன்சி சாரி இருக்காங்க. ஒரே கலரில் உங்களுக்கு பார்க்கணும்னா ஒரே கலரில் வேறு நிறைய அவங்க ஆர்டர் இருக்காங்க. ஒரே கலரில் எத்தனை பீஸ் வேணும் இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி தரேன் உங்களுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னு நீங்கள் டிசைன் சொல்லுங்க, துணி நான் தான் ரெடி பண்ணி தரேன் உங்களுக்கு. ஒரே கலர் வேணும், ஒரே டிசைன் வேணும், இந்த மாதிரி எத்தனை பீஸ் வேணும் இந்த மாதிரி நான் கொடுக்குறாங்க. இப்போ தான் என்ன ரெடி பண்ணியிருக்காங்க. இதை வந்து கோயம்புத்தூர் போகும். இது கோயம்புத்தூரில் வந்து இந்த மாதிரி ஸ்கூல் வேலை இருக்காங்க. இது ஒர்க்கு நான் கொடுக்குறாங்க. இது வந்து ஃபைவ் தௌசண்ட் பீஸ் இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க. நான் வேறு ஆர்டர் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் வேணும், நிறைய கலெக்ஷன் இருக்காங்க. இது பாருங்க, வேறு இந்த சைடில் இருக்காங்க, ஃபுல்லாக வெரைட்டி இருக்காங்க. இந்த மாதிரி பாக்ஸில் வேணும், பாக்ஸில் நிறைய வெரைட்டி இருக்காங்க. அது ஃபுல்லாக செக்ஷன் பாக்ஸில் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஃபேன்சி சாரியில் ஃபேன்சி பாக்ஸ் இருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லாக ஃபேன்சி சாரி இருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லாக ஃபேன்சி சாரி இருக்காங்க. ஃபைவ் டி பிராண்ட் ஐட்டம் இருக்காங்க. இது த்ரீ ஃபிஃப்டி ரேட் இருக்காங்க.
ये
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் நீங்கள் ஒவ்வொரு டைம் இங்கே வரணும், வரணுக்கு தேவை இருக்காங்க, வேறு எதுவும் இல்லை. வேறு இந்த சைடில் போகணும், இந்த பட்டு சாரியில் வேணும்னு பட்டு சாரியில் நிறைய இருக்காங்க. இந்த பாரு ஃபுல்லி ஃபினிஷிங் பாருங்கள், இந்த எவ்வளோ பிரைட்டாக ஃபினிஷிங் இருக்காங்க. வேறு இந்த சைடில் வந்து பாக்ஸில் வந்து ஃபேன்சி ஐட்டம் வேணும், ஃபேன்சி ஐட்டம் இருக்காங்க. ஒர்க் சாரி இருக்காங்க. பூனம் சாரியில் நிறைய வெரைட்டி இருக்காங்க. இப்போ பூனம் சாரியில் நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, தனியாக தனியாக கலர் இருக்காங்க, தனியாக தனியாக டிசைன் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்காங்க. இப்போ வேறு எதாவது ஜாஸ்தி பார்க்கணும்னா நம்ம நம்பர் இருக்குது, இதில் கால் பண்ணிக்கோங்க, மெசேஜ் பண்ணிக்கோங்க. நிறைய வெரைட்டி உங்களுக்கு பார்க்கணும்னு ஒரு விசிட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், உங்கள் மெட்டீரியல் வந்து வாங்கணும். அப்புறம் உங்கள் சூரத் ஃபஸ்ட் டைம் வரணும். இது ஆன்லைனில் என்ன இருக்கும், துணி பார்க்க முடியாது, கலர் மட்டும் பார்க்கணும், டிசைன் பார்க்கணும், துணி பார்க்க முடியாது. நீங்கள் ஒரு வேலை பண்ணுங்க, பிஸ்னஸ் உங்களுக்கு பண்ணணும். இந்த மாதிரி இங்கே சூரத்தில் வாங்க, சூரத்தில் வந்துட்டு உங்கள் ஃபீல் பண்ணிட்டு என்னென்ன குவாலிட்டி துணி இருக்காங்க, என்ன குவாலிட்டி இருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் எடுத்துன்னு போங்க. அப்புறம் உங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகணும். அப்புறம் நான் உங்கள் சப்போர்ட்டில் ஃபுல்லாக இருக்காங்க. வேறு வேறு வந்து நீங்கள் வர இந்த டைமில் நம்ம கால் பண்ணிக்கோங்க. கால் பண்ணிட்டு நம்ம வண்டி வந்துடும். இதில் வந்து நீங்கள் எத்தனை இங்கே டைரெக்டாக இங்கே கம்பெனியில் வரணும், வேறு எங்கேயும் பொண்ணுக்கு தேவையில்லை. மார்க்கெட்டில் நிறைய இருக்காங்க, சீட் பண்ணாங்க, இந்த மாதிரி நிறைய இருக்காங்க. இதை உங்களுக்கு இவன் டூ ஃபிஃப்டி சொல்லிட்டு அப்புறம் இதை போட மாட்டேன், நிறைய போடுறாங்க. இந்த மாதிரி சிட்டிங்கெல்லாம் நான் பண்ண மாட்டேன். இது என்ன ரேட்டு, ஆக்சுவல் ரேட்டு இருக்கு, நான் இதே தான் சொல்கிறாங்க. ஒரு வேறு வந்து நிறைய மார்க்கெட்டில் இந்த மாதிரி இந்த மாதிரி தேவையில்லை, நம்மக்கிட்ட வரணும். வேறு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு பார்க்கலாம். நமஸ்காரம்.